ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், கழித்தல் எழுபது கூட்டல் இருபது is equal to இந்த கட்டத்தில் என்ன வரும்னு நம்ம கண்டுபிடிக்கணும், கழித்தல் பத்து. அப்போ பாருங்கள், கழித்தல் எழுபது கூட்டல் இருபது, இந்த கட்டம் அப்படியே இருக்கட்டும், கழித்தல் பத்து. அப்போ பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா கழித்தல் எழுபதுல இருபது போச்சுன்னா கழித்தல் ஐம்பது is equal to கட்டம் கழித்தல் பத்து. அப்போ பாருங்கள், கழித்தல் பத்து இங்கே இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டல் பத்தாக மாறும். அப்போ கழித்தல் ஐம்பது கூட்டல் பத்து இந்த கட்டம் மட்டும் மீறும். அப்போது கழித்தல் ஐம்பதில் பத்து போச்சுன்னா கழித்தல் நாற்பது. அப்போது இந்த கட்டத்தோட மதிப்பு பார்த்திங்கன்னா கழித்தல் நாற்பது. அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் கழித்தல் எழுபது கூட்டல் இருபது is equal to கழித்தல் நாற்பது, இந்த கட்டத்தில் வரும் கழித்தல் பத்து. அப்போ பாருங்கள், கழித்தல் எழுபதில் இருபது போச்சுன்னா கழித்தல் ஐம்பது, இதுவும் கழித்தல் நாற்பது கழித்தல் பத்து கொடுத்தீங்கன்னா கழித்தல் ஐம்பது. அப்போ ரெண்டுமே சமம் தானே வருது. அப்போ அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ரெண்டாவது. புரிஞ்சுதுங்களா? இப்படி தான் கண்டுபிடிக்கணும்.